மே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? பரிசு வண்டி ஓட்ட மாட்டியா?
இல்லண்ணே.
என்ன இல்லனே?
இல்ல, அதனாலதான் எடுத்துட்டு போனேன்.
நான் இல்லைன்னா போன் பண்ண வேண்டியதானம்மா?
ஏக்கா, உனக்கு ஒரு வேலை இல்லையாக்கா? எல்லா சாமான் எடுத்து ஓட்டிக்கிட்டே இருப்பியாக்கா? நான் தேஞ்ச மாதிரி எடுத்து ஓட்டுதுனே.
டேய் தம்பி, அப்படிலாம் இல்லடா. நான் அந்த அண்ணனுக்கு போன் போட்டேன்டா, அவர் எடுக்கல, அதனால தான்டா நான் கூட்டு போனேன்.
ஏய், வரிசை பிரகாரம் வண்டி ஓட்டுனா ஓட்டு, இல்லைன்னா தனியா ஸ்டாண்ட் போட்டு ஓட்டிக்காம நீ.
அண்ணே.
ஏய், என்னங்கடா?
அண்ணே, அவருக்கு பின்னாடி தானே நான் வருஷ பிரகாரம் போகணும். பாட்டி அவசரம் ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாங்க. அண்ணனுக்கு ஃபோன் போட்டேன், வெயிட்டிங் கால் இருந்துச்சு, அதனால தானே நான் எடுத்துட்டு போனேன். திட்டுறாருண்ணே.
என்ன உனக்கு பிரச்சனை? என்னைக்கா நீ வண்டி பக்கத்துல நின்றுருக்கியா? எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிக்கிட்டே இருக்க நீ.
அண்ணே, அவரும் குடிச்சு போட்டு வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாருண்ணே. இந்த ஆட்டோ ஓட்டி தானே ஏதோ குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். உன் பொழப்புல கை வைக்கணும்ல எனக்கு இல்லைண்ணே. அவங்க ஆஸ்பத்திரிக்கு அவசரம்னால தானே எடுத்துட்டு போனேன்.
பாவம் அந்த பொம்பளை பிள்ளை எப்படி உழைச்சிக்கிட்டு இருக்கு. உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தா அப்படி எல்லாம் பண்ணுவீங்களா? போங்கடா, பேசாம போய் அவன் அவன் வேலையை போய் பாருங்கடா, போங்கடா. ஏ விடுபுல, அவங்களுக்கெல்லாம் போறாமையும் பொச்சுக்கு அப்புறமா இருக்காங்க. நீ பேசாம உன் வேலையை பார்த்துட்டு வண்டியை ஓட்டு போ. அவங்க கிடக்குறாங்க, அதை போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க.
நீ ஓட்டுக்கா.
போ, போ, போய் வண்டியை ஓட்டு போ.
ஆளுகளை பாரு.
இவங்களும் ஓட்ட மாட்டாங்க, ஓட்டுறவங்களையும் ஓட்ட விட மாட்டாங்க. என்னதான் இவங்களெல்லாம் செய்யறதுன்னு தெரியல.
இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒரு வழி பண்ணணும்.